நேர்த்திக்கடனை நிறைவேற்றாம காலதாமதம் பண்ணால் என்ன ஆகும்? நம்ம ஒவ்வொரு தெய்வங்கள்ட்டையும் ஒவ்வொரு நேர்த்திக்கடன் வைப்போம். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வருது, என் தொழிலுக்கு ஒரு பிரச்சனை வருது, இது மாதிரி தாயே இது மாதிரி இதிலேருந்து என்னைய காத்து கொடு, நான் உனக்கு இதை செய்கிறேன், உனக்கு தீச்சட்டி எடுக்கிறேன், உனக்கு என் பிள்ளைய தொட்டி கட்டி போட்டு நான் தீச்சட்டி எடுக்கிறேன், ஆயிரங்கன் பானை எடுக்கிறேன், உருண்டு கொடுக்குறேன், உனக்கு அருவா சாத்துறேன், சூளை சாத்துறேன், உனக்கு நிலமாலை எடுக்கிறேன், உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன் அப்படின்னு உனக்கு மண் சோறு சாப்பிட்றேன், உனக்கு நான் பாத யாத்திரை நடந்து வர்றேன், உனக்கு நான் இது மாதிரி எண்ணற்ற நேர்த்திக்கடன் நாம் நம்ம சாமிக்கு வேண்டுவோம். நம்ம குறையும் தீர்த்து கொடுக்கும். நம்ம குறைய தீர்த்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சில பேர் நேர்த்திக்கடனை சரியாக செய்யாமல் விட்டுருவாங்க. அப்படி செய்யாமல் இருந்தால் என்ன நடக்கும், அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, நேர்த்தி கடன்கிறது தெய்வம். இப்போ இப்போ குலசாமியை பொறுத்தளவு, நம்ம இஷ்ட தெய்வத்தை பொறுத்தளவு, நான் உனக்கு ஒன்றை செய்கிறேன், அதுக்கு பதிலாக நீ எனக்கு என்ன கைமாறு செய்வ அப்படின்னு தான் சாமி கேட்கும். கைமாறுனா ஆசை இல்லை, பேராசை இல்லை, ஏதாவது ஒன்று. இப்போ இதை உனக்கு நான் செஞ்சு கொடுத்துட்றேன், நீ எனக்கு நீ என்னைய நினச்சி நீ தீச்சட்டி எடு. ஏன் நீ என்னைய நினைக்கணும், நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், உன் பிள்ளைகளை பிணி நோயிலிருந்து தீவினைகளிலிருந்து நான் முன்னாடி நின்று நான் காத்து நிற்கிறேன். ஆனால் எனக்காக நீ வந்து ஒரு பூச்சட்டி நீ எடுக்கணும்ல, ஒரு ஆயிரங்கன் பானை எடுக்கணும்ல, என் ஆயுதத்தை நீ செலுத்தணும்ல, பாத யாத்திரை வரணும்ல, என்னைய பார்க்க வரணும்ல. அந்த ஒரு ஆசைக்காக தான் சாமி அந்த நேர்த்திக்கடனே கேட்கும். சரிங்க, நான் எனக்கு ஒரு இது இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, சரி பண்ணி கொடுத்துருச்சு சாமி. நேர்த்திக்கடனை சரியாக செலுத்தலைன்னா என்ன ஆகும்னா சாமி கொஞ்சம் கோவக்குறியாக மாறிக்கிறோம். கோவக்குறினா எப்படி, தெய்வம் பேசாது. இல்லை அப்படின்னா நீ இந்த நேர்த்திக்கடன் நீ எனக்கு செய்யவே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி எதிர்பார்க்காம நின்றுக்கிறோம். அப்போ என்ன நடக்கும், அடுத்த முறை நம்ம அந்த சாமிகிட்ட கேட்டு போக முடியாது. அடுத்த முறை அந்த சாமியும் அவ்வளோ சீக்கிரம் மனமும் இறங்கி வராது. ஒரே ஒரு நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு ஒரு பெண்மணி இருக்காங்க, ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, ஒரு பிரச்சனை சரியாயிருச்சு. என் பிள்ளைய நான் தொட்டி கட்டி போட்டு ஒரு பெண் தெய்வத்துக்கு, அந்த தாய்க்கு நான் உனக்கு பூச்சட்டி எடுக்கிறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், என் பிள்ளைய தொட்டி கட்டி போட்டு தொட்டியோ என் பிள்ளைய சுமந்துக்கிட்டே உனக்கு தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்து உன் காலடியில் உனக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் தாயே அப்படின்னு ஒரு வேண்டுதலை வச்சு ஒரு காரியத்தை முன் வச்சிருக்கு. அந்த அம்மா முகம் பார்த்து பிரச்சனையை தீர்த்து கொடுத்துருச்சு.
அப்போ அந்த அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அந்த வேண்டுதலை சரியாக நிறைவேற்ற மாட்டுறாங்க. நிறைவேற்றலைன்னா அந்த சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. அப்போ ஒரே குழப்பம். நான் இந்த சாமிக்கு நான் நேர்த்திக்கடன் வச்சுருந்தேன், ஆனால் நேர்த்திக்கடனை நான் செலுத்த முடியலை, எனக்கு ஒரு சில பிரச்சனைகள், நான் இதை எப்படி இப்போ நான் நேர்த்திக்கடனை நான் செலுத்துவேன், இது பெரிய பிள்ளை ஆயிடுச்சே, பெரிய பிள்ளை ஆகப்போதே, இந்த பிள்ளையை நான் தூக்கி என் தோளில் நான் சுமந்து எப்படி நான் தீச்சட்டி எடுப்பேன், அந்த தாய் எப்படி என்னை ஏற்றுக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாவுக்கு ஒரே குழப்பம். அப்போ அந்த அம்மாவுக்கு இந்த பதிவின் மூலியமாக நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, இது மாதிரி யாரெல்லாம் நேர்த்திக்கடனை செலுத்தி நேர்த்திக்கடன் குழப்பமாக இருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நான் அறிஞ்சதை சொல்கிறேன். முதல்ல எந்த சாமிகிட்ட நீங்கள் நேர்த்திக்கடன் வச்சீங்களோ, எந்த சாமிக்கு நீங்கள் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றலையோ அந்த சாமிகிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு அபராத காணிக்க முதல்ல செலுத்தணும். ஐம்பத்தி ஒன்றோ நூற்றி ஒன்றோ. ஐயா தாயே மன்னிச்சுக்க, உனக்கு நான் நேர்ந்துக்கிட்டேன், உனக்கு நான் வேண்டிக்கிட்டேன், ஆனால் என்னால் செய்ய முடியலை, காலம் கடந்துருச்சு, ஆனால் இப்போ எனக்கு பல வேதனை, பல கஷ்டம், பல மனக்கஷ்டம், மனக்குழப்பம் எல்லாம் வருது. ஆனால் இப்போ நான் உனக்கு நேர்த்திக்கடனை நான் செலுத்த நான் ஆசைப்படுறேன், ஆனால் என் பிள்ளை பெரிய பிள்ளையாயிருச்சு, என் சூழ்நிலை எப்படி இருக்குது, இதை எப்படி நான் உனக்கு செலுத்துறது அப்படின்னு முதல்ல அந்த அம்மா காலில் மண்டியிட்டு அபராத காணிக்க செலுத்தி அந்த தெய்வத்திட்ட வேண்டுதல் வைக்கணும். நீங்கள் உண்மையான உள்ளத்தோட உண்மையான எண்ணத்தோட நீங்கள் அந்த வேண்டுதலை நீங்கள் அந்த வச்சு அந்த அம்மா காது கொடுத்து கேட்டுச்சு அப்படின்னா அந்த அம்மா உங்ககிட்ட கனவுல பேசும். எப்படி பேசும்? ஏண்டி நீயே உன் பிள்ளைய தொட்டி கட்டி போட்டு நீ எனக்கு தீச்சட்டி எடுக்கணும்னு வேண்டிக்கிட்ட, இப்போ உன் பிள்ளை உனக்கும் பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, உனக்கும் மேலே வளர்ந்து நிற்கிது, நீ அதை செய்ய முடியாது, அதனால நீயே உன் பிள்ளைய எனக்கு ஒரு ஆயிரங்கன் பானை எடுக்க சொல்லு, ஒரு விளக்க போட சொல்லு, பூச்சட்டி எடுக்க சொல்லு, உருண்டு கொடுக்க சொல்லு, என்னைய நினைச்சு நாலு கிழமை மாவிளக்கு போட சொல்லு அப்படின்னு அந்த அம்மா உத்தரவு கொடுக்கும். நம்மளுடைய கோரிக்கை அந்த தெய்வத்துக்கு காதுல கேட்டுச்சுன்னா. இதே மாதிரி மற்ற தெய்வங்களுக்கு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நான் உன்கிட்ட கேட்டேன் நீ செய்யலை, அதனால நான் உனக்கு ஒரு அடியில் கேட்டேன் நீ செய்ய மறந்துட்ட, இப்போ நீ எனக்கு ரெண்டு அடியில் செய்ய அப்படின்னு காட்டி கொடுக்கும்.
நான் உனக்கு உரிமையோடு இதை கேட்டேன், நீ செய்ய மறந்துட்ட, அதனால நீ ஒன்றுக்கு ரெண்டா செய்ய, அதனால நீ ஒரு வருஷத்துக்கு நீ மூணு வருஷம் செய்ய, நீ மூணு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் செய்ய அப்படின்னு நாம் எந்தெந்த தெய்வங்களை நினைச்சு நாம் வேண்டுதல் நேர்த்திக்கடன் போட்டிருக்கோமோ அந்தந்த தெய்வங்கள் நமக்கு பதில் சொல்லும். நாம் அந்த உத்தரவு கிடைச்சிருச்சு, அந்த சாமியே சொல்லிருச்சுன்னா நம்ம நம்ம தாராளமாக செய்யும் போது பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறோம். அப்போ அந்த அம்மாவுக்கு அந்த பெண்மணி பரவாயில்ல, என் பெண்மணிக்கு ஆயிரங்கன் பானை எடுக்க சொல்லிருச்சு, நானும் என் பிள்ளை என் பாயிரங்கன் பானை எடுத்துக்கிறோம் தொட்டி கட்டு போடுறதுக்கு பதிலாக என் சாமி உத்தரவு கொடுத்துருச்சு. இதில் என்ன முக்கியமானதுன்னா, எந்த தெய்வத்துக்காக நீங்க வேண்டுதல் நேர்த்திக்கடன் வச்சீங்களோ அந்த தெய்வம் உங்க கூட பேசி நீ அதை செய்ய முடியல, நீ இதை செய்யி அப்படின்னு உத்தரவு கொடுக்கணும். அந்த உத்தரவு படி நீங்க செஞ்சீங்கன்னா பரிபூரணமா ஏத்துக்கிறோம், உங்களை காத்து நிற்கும். இந்த தெய்வம் இல்லை, எல்லா தெய்வமும், குல தெய்வமும் சரி இஷ்ட தெய்வமும் சரி, என்ன பெரிய மலை போல இருக்க பிரச்சனையை காத்து கொடுத்த, நான் அதை உனக்கு சரியா செய்யலை, ஆனா இப்ப ஒண்ணுக்கு ரெண்டா செய்யறேன். நீ ஒரு அருவா கேட்ட, நீ மூணு அடியில கேட்ட, உனக்கு அஞ்சு அடியில நான் செஞ்சு கொடுக்குறேன், சங்கிலி செஞ்சு கொடுக்குறேன், உன் எல்லைக்கு வர்ற சனத்துக்கு அன்னதானம் போடுறேன், உன் எல்லைக்கு வர்ற சனத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன், சலங்கடிக்கிறேன், கால் கால் சலங்கு அடிச்சு கொடுக்குறேன், சல்லடை அடிச்சு கொடுக்குறேன், உனக்கு வல்லைய கம்பு அடிச்சு கொடுக்குறேன், சங்கிலி அடிச்சு கொடுக்குறேன், உனக்கு ராஜ கோபுர தலைப்பாக உனக்கு அடிச்சு கொடுக்குறேன், உன் மார்புக்கு சந்தன அபிஷேகம் கொடுக்குறேன்னு எண்ணற்ற எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாம சேர்த்து செஞ்சோம்னா தெய்வ மனங்குளிர்ந்து மறுபடியும் அந்த தெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்க போறோம்னு சொல்றேன். அதனால அன்பர்கள் யாராவது இது போன்ற நேர்த்திக்கடன் இருந்து யாராவது குழப்பத்துல இருந்தா கவலையே படாதீங்க. உடனே பூஜை அறைக்கு போங்க, இல்லைன்னா அந்த அம்மா இருக்கிற ஆலயத்துக்கு போங்க. மண்டியிட்டு அபராத காணிக்கையை ஒரு இருபத்தோரு ரூபாய ஐம்பத்தோரு ரூபாய செலுத்துங்க. தாயே, உன் நேர்த்தி கடனை என்னால் சரியாக செலுத்த முடியல, இப்போ நான் என் குறை என் குற்றம் குறைய மன்னிச்சுக்க, நான் இப்போ எப்படி உனக்கு நான் செலுத்தணும் அப்படின்னு எனக்கு கண்ணில் காட்டி கொடுன்னு நீங்கள் கோரிக்கை வச்சா போதும். அந்த அம்மா கண்ணில் காட்டும், உரிமையோடு கேட்கும். அதை நீங்கள் போய் அதை செஞ்சாலே அந்த நேர்த்திக்கடன் நல்லபடியாக முழுமையடையும். காலத்துக்கு உங்கள் தெய்வம் எந்த பிரச்சனை மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்கும் குலசாமியும் சரி இஷ்ட தெய்வமும் சரி, நீங்கள் எந்தெந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வம் உங்களை காலத்துக்கும் காத்து வரும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மையாக இன்னைக்கு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.